மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மணையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்குத் தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பார். வைகறை கருவுயிர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவார். மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
இது இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சி மூலம் இன்றைய நாளிலே உங்களோடு சந்தித்து திருப்பாடல் நூற்றி பத்தை தியானிக்க உங்களை அழைக்கின்றேன்.
திருப்பாடல் நூற்றி பத்து ஆண்டவரை ஒரு அரசராகவும் தலைமை குருவாகவும் பார்க்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. பொதுவாக அரசராக திருப்பாடல் ஆண்டவரை பார்க்கும் அல்லது ஒரு குருவாக ஆண்டவரை திருப்பாடல் எடுத்து காட்டும். ஆனால் இன்று நாம் வாசிக்கின்ற இந்த திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி பத்து ஆண்டவரை ஒரு அரசராகவும் ஒரு குருவாகவும் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. இன்று நாம் வாசிக்க இருக்கின்ற இந்த திருப்பாடல் நூற்றி பத்து ஒன்று முதல் நாலு வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் நாம் இதன் மேற்கோளை நாம் பார்க்க முடிகின்றது. குறிப்பாக நீர் யார் என்று அந்த பரிசேயர்கள் ஆண்டவரிடம் கேட்கின்ற போது, நீர் தாவீதை பார்த்திருக்கிறீரா என்று கேட்கின்ற அந்த தருணத்தில் தாவீது என்னை தான் தலைவராக அழைத்தார். ஒரு தலைவர் எப்படி இன்னொருவரை தலைவராக அழைப்பார் என்றெல்லாம் அந்த விவாதம் வருகின்ற போது ஆண்டவர் அந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு திருப்பாடலை தான் சுட்டி காட்டுவார். இப்படியாக புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் இந்த திருப்பாடலினுடைய மேற்கோளை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவ்வளவு விசேஷமான ஒரு திருப்பாடல் தான் இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் நூற்றி பத்து. இந்த திருப்பாடல் நூற்றி பத்து ஆண்டவரை ஒரு அரசராக வரவிருக்கின்ற அந்த மெசியாவை ஒரு அரசராகவும் ஒரு தலைமை குருவாகவும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அரசர் என்கின்ற நிலையில் அவர் நமக்கு காட்டுகின்ற செயல்கள் என்னவென்றால், இந்த மக்களை அவர் செங்கோலோடு நேர்மையான ஒரு வழியில் ஆட்சி செலுத்துவார். மேலும் தன்னுடைய படைகளை அவர் தலைமைத்துவம் தாங்கி அவர் வழிநடத்தி செல்வார் என்கின்ற வரிகளின் மூலமாக ஆண்டவரை ஒரு அரசராக நமக்கு இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகின்றது. இந்த ஒரு திருப்பாடல் அந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் அரசர்களை மட்டும் நம்பியிருக்காமல் எல்லோருக்கும் அரசரான ஆண்டவரை நம்பியிருக்கின்ற போது, அவர் மூலமாக வர இருக்கின்ற அந்த மெசியாவை எதிர்பார்த்து இருக்கின்ற போது, வருகை இருக்கின்ற அந்த மெசியா அவர்களுக்கு நேர்மையான வழியில் ஒரு ஆட்சியை புரிவார், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார் என்கிறது இன்றைய திருப்பாடல். மீண்டுமாக ஆண்டவரை, அந்த மெசியாவை ஒரு தலைமை குருவாக படம் பிடித்து காட்டுவதன் மூலமாக மெல்கிசெதேக் என்கின்ற அந்த குருவோடு அவர் ஒப்பிடுகின்றார்.
மெல்கிசெதேக் என்றாலே நீதியுள்ள ஒரு அரசர் என்று பொருள்படும். எனவே அரசரான அவர் தலைமை குருவாகவும் செயல்படுகின்றார். அவரை போலதான் வர இருக்கின்ற அந்த மெசியாவும் ஒரு குருவாகவும் ஒரு அரசராகவும் இருந்து மக்களை ஆன்மீகத்திலும் அரசியல் வழியிலும் நேர்மையான விதத்தில் வழிநடத்தி செல்வார் என்கிறது இன்றைய திருப்பாடல். இன்றைய திருப்பாடலில் அந்த மெல்கிசெதேக்கோடு ஆண்டவரை வர இருக்கின்ற அந்த ஒரு மெசியாவை ஒப்பிடுகின்ற போது அவர் உண்மையும் நீதியும் இந்த மக்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அரசராகவும் ஒரு குருவாகவும் இருந்து மக்களை பாவ வழியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மீட்பராக அவர்களுக்கு இருப்பார் என்று இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே இன்றைய திருப்பாடல் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவர் நமக்கு தலைவராயிருக்கின்றார். வெறுமனே நம்முடைய ஆன்மீக காரியங்களுக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய பொருளாதார, நம்முடைய சமூக பணிகளுக்கும் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக நமக்கு இருக்கின்றார். எனவே அவருடைய விழுமியங்களையும் அவருடைய சொற்களையும் கேட்டு நாம் வாழ்கின்ற போது, வழி நடக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு என்றென்றும் தலைவராய் நம்மை வழிநடத்தி செல்லக்கூடியவராய் இருக்கின்றார். எனவே அவரை பின்தொடர்ந்து நாமும் அவருடைய விழுமியங்களை வாழ்ந்து காட்டுகின்ற போது நாமும் இறை அரசின் மக்களாக இந்த உலகில் ஆன்மீக தயாரிப்பிலும் பொருளாதார மற்றும் சமூக தயாரிப்பிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மக்களாக நாம் என்றென்றும் வாழ முடியும். எனவே அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ நாம் நம்முடைய ஆண்டவரிடம் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீர் எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய ஆன்மீக காரியங்களிலும் எங்களுடைய சமூக காரியங்களிலும் எங்களை வழிநடத்தி வரும் ஒரு தலைவராக இருக்கின்றீர் என்பதனை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அதன்படியே நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் நாங்கள் முன்னேற எங்களுடைய ஆன்மீகத்திலும் எங்களுடைய பொருளாதார சமூக நிலைகளிலும் நாங்கள் முன்னேற்றம் காண நீரே கிருபை புரிந்தருளும். இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.